ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு பதிவு போட்டிருக்கேன். அந்த பதிவு எதை பற்றினா, திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி நகராட்சி. பொன்னேரியிலேருந்து புதுவாயிலுக்கு போகிற வழியில் பொன்னேரியிலேருந்து குணமஞ்சேரி இதுக்கு இடைப்பட்டத்தில் ஒரு பாலம் கட்டியிருக்காங்க ஆற்றுல. அந்த பாலத்திற்கு கீழே என்ன அவலங்கள் நடக்குது, அந்த நீர்நிலையை எப்படி சேதப்படுத்துகிறாங்கிறத பற்றி தான் இந்த விழிப்புணர்வு பதிவில் போட்டிருக்கேன். இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஒரு ஆறு நிமிஷம் வரும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு இந்த வீடியோ நல்லா இருந்ததுன்னா என்னை ஊக்குவிக்கிற வகையில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பொன்னேரி நகராட்சி இருபத்தேழு வார்டு. அந்த இருபத்தேழு வார்டுக்கும் தூய்மை பணியாளர்களை போட்டு சுத்தம் செஞ்சுன்னு தான் வந்துன்னு இருக்காங்க. அப்படி இருந்தும் இப்போ காட்ட போகிற வீடியோவில் இருக்க அவலங்கள் எப்படி ஏற்படுதுன்னு தெரியல. ஆனால் அது தொடர்ந்து கொண்டு தான் இருக்குது. அதே மாதிரி நம்மளுடைய Phoenix Paravai சேனல் வழியாக பொன்னேரி நகராட்சியுடைய தூய்மை பணியாளர்களுக்கு நான் நன்றியையும் சல்யூட்டையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா சிறப்பான பணியை அவங்க செஞ்சு கொண்டு இருக்காங்க இங்கே. அதற்காக வீடியோக்குள்ளே போகலாங்களா?
நான் சொன்ன பாலம் பார்த்தீங்கன்னா இந்த பாலம் தான். இந்த பாலத்துக்கு கீழே தான் இந்த மழை தண்ணீர் தேங்கி இருக்குது. மழை தண்ணீர் தேங்கி இருக்குன்னா இது ஆறு தேங்க தான் செய்யும். அதில் நம்ம கொட்டியிருக்க குப்பைங்களை பாருங்கள். அந்த குப்பை மக்கி மண்ணோட மண் ஆகிறத விட்டுட்டு தண்ணியில் கலந்துருக்கு. இந்த தண்ணியில் கலக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா தண்ணி முழுவதும் கலக்குது. இந்த தண்ணி எங்கே போகுது? பழவேற்காடு கடலுக்கு போகுது. இங்கேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் இருக்கும் ஆறு வழியாக. அவ்வளோத்துக்கும் இந்த கெமிக்கல்ஸ் வந்து இது மாதிரி நான் எடுத்தது ஒரு ஏரியா தான். ஆனால் இந்த மாதிரி அந்தந்த ஆற்று ஓரத்தில் எவ்வளோ பேர் எவ்வளோ கழிவு கொட்டுவாங்க, எவ்வளோ சாக்கடை கொட்டுவாங்க. மாடு மாட்டு இறைச்சி கழிவு இருக்குது, காய்கறி கழிவு இருக்குது, குப்பைங்க இருக்குது, சாக்கடை இருக்குது, மழை கழிவுகள் இருக்குது. இது எல்லாமே போயின்னு இருக்குது. இந்த மாதிரி நீர்நிலைகளை நம்ம அசுத்தப்படுத்தினோம்னா நம்மளுடைய சந்ததிகள் தான் கெட்டு போகும். அதுங்களுக்கு தான் நோய் வரும். தோல் சம்பந்தமான நோய்கள், வாந்தி, பேதி, ஜுரம், இந்த மாதிரி கிருமி நாசினிகளால் பல நோய்கள் ஏற்படும். இப்போ பாருங்கள், அந்த ஆற்றங்கரை ஓரத்தில் இருக்குது குப்பைங்க கூச்சி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அந்த ஓரத்தில் இருக்குது குப்பை. அவங்கெல்லாம் எடுத்து வெளியே கொட்டுறதுக்கு பால் மாறிக்கின்னு இந்த மாதிரி போட்டு விட்றாங்க. பக்கத்தில் ஆறு தானே, கேட்கறதுக்கு யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதனால் நம்மளுடைய வாழ்வாதாரம் தான் பாதிக்கும். அங்கே பாருங்கள் எப்படி மிதக்குது மூட்டை முடிச்சின்னு சொல்லி. இதெல்லாம் மக்க மக்க உள்ள கிருமி உருவாகும். அதாவது நம்ம நகராட்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு தண்ணி தொட்டியில் கூட நாலு நாள் தண்ணி இருந்தால் கிருமி உருவாகுதுன்னு சொல்லிட்டு அவங்க அவ்வளோ அக்கறையாக வந்து பார்த்து நம்மளுக்கு மருந்து அடிச்சிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி விடாதுங்கன்றாங்க. ரோட்டில் இருக்க இளநீர் வெட்டி சாப்பிட்டு போடுற அந்த ஓட்டில் தண்ணி நிற்கிது, ஒயின் ஷாப்பு அந்த யூஸ் அண்ட் கிளாஸில் தண்ணி நிற்கிதுன்னு சொல்லிட்டு ஏன் க்ளீன் பண்ண சொல்கிறாங்க. ஆனால் இவ்வளோ தண்ணி நிற்கிது, இவ்வளோ குப்பைகளை போடுறோம். இங்கே பாருங்கள், தேங்காய் மட்டை போட்டு வச்சுருக்கு. இங்கே வியாபாரம் பண்ணுறவங்க அதை எடுத்து வேலை வியாபாரம் முடிஞ்ச உடனே அதை எடுத்து இங்கே கொட்டிட்டு போயிட்டுருக்காங்க. பிரிட்ஜுக்கு மேலே இது. இப்போ பாருங்கள், மேலேருந்து எடுத்துருக்க வீடியோ. இதில் எவ்வளோ டஸ்ட் இருக்காங்க. இந்த மாதிரி அக்கம் பக்கத்தில் இருக்க வீடுங்கள்லாம் பாருங்கள், அவங்க மட்டும் எப்படி வசிக்கிறாங்க அந்த நாத்தத்துலேயும் அந்த ஒரு கொசு கடியிலையும். கொசுக்கெல்லாம் எப்படி உருவாகுது? இது போல் தானே உருவாகுது.
பாருங்கள் எவ்வளோ குப்பை பார்த்தீங்களா? இந்த ஆரணியாறு பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கிற இடத்துலேருந்து போய் சேர்கிற பழவேற்காடு வரைக்கும் ஒன்பது சிவஸ்தலத்தை தொட்டுட்டு வருதுன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி புனித ஸ்தலம், புனித ஸ்தலங்களே எவ்வளோ நாசி பண்ணி வச்சுக்கிறாங்க. இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இருந்தாலும் நம்மளுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்றிக்கணும், நம்மளுடைய தலைமுறைகள் நல்லா வளரணும், நம்மளுடைய சூழ்நிலை நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி போடுறத நம்ம தான் திருத்திக்கணும். இதை வந்து அரசாங்கமோ இல்லை பொன்னேரி நகராட்சியோ வந்து நம்மளை வந்து விளக்கண்ணை விட்டுக்குன்னு பார்த்துக்கின்னு இருக்காது, அதை சொல்லின்னு இருக்காது. அந்த நகராட்சிக்கோ இல்லை அதிகாரத்துக்கு உட்பட்டவங்களுக்கோ யாராவது தெரிவிக்கும் போதோ இல்லை பாதிக்கப்படும் போதோ மட்டும்தான் அவங்களுக்கு தெரிய வரும். தெரிய வந்து அவங்க ஆக்ஷன் எடுப்பாங்க. இதெல்லாம் வந்து நம்மளுடைய கடமைங்க. இந்த மாதிரி வந்து அசுத்தம் பண்ணால் நம்மளுக்கு தான் ப்ராப்ளம் வரும். தண்ணியில் ஊறுது அந்த கிருமிங்க எல்லாமே பூமிக்குள்ளே போகுது. மோட்ரு வாட்டர் போடுறீங்க, மோட்ரு வாட்டர் போட்டு எடுக்கிறீங்க, நீங்கள் குடிக்கல, பிஸ்லரி வாட்டர் தான் குடிக்கிறீங்க, மெட்ரோ வாட்டர் தான் குடிக்கிறீங்க, பரவாயில்ல. ஆனால் குளிக்கிறோம், முகம் கழுவுறோம், மற்ற பொருட்களுக்கு அதை யூஸ் பண்ணுறோம்ல, அப்போ இருக்கும்போது அந்த கிருமி நம்மளுக்கு பரவாதுங்களா? நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். ஒரு தண்ணி தொட்டி, அதில் சின்ன ஒரு கிருமி ஏதாவது நம்மளுக்கு தெரிஞ்சு டஸ்ட்டு எதனா வந்ததுன்னா அதை தூக்கி நம்ம கீழே ஊற்றிடுறோம். நம்ம வீட்டில் இருக்க தண்ணி தொட்டியில் அந்த பிரச்சனை வர மாதிரி ஊற்றிடுறோம். ஆனால் பூமாதேவியுடைய தண்ணி தொட்டியை மட்டும் ஏன் நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம்? அந்த தண்ணி தொட்டி இந்த உலகத்துக்கே தண்ணி சாப்பிட கொடுக்குது. ஆனால் நம்ம தொட்டி பாருங்கள், மூட்டை பார்த்தீங்களா? நம்ம தொட்டி என்ன பண்ணுறோம்? சின்ன தொட்டி, அதை கழுவிடலாம். ஆனால் இந்த பூமாதேவியுடைய தொட்டியை கழுவ முடியுமா?